வணக்கம், நான் உங்கள் success key senthil. நாட்காட்டியை பார்த்து ஏமாந்து விடாதீர்கள். ஒரு வருடத்தில் எத்தனை நாட்கள் இருக்கின்றன என்பது உங்கள் பயன்பாட்டை பொறுத்தது. ஒருவன் ஒரு வருடத்தில் ஒரே ஒரு வாரத்திற்கான பலனை மட்டுமே பெறுகிறான். மற்றொருவனோ ஒரு வாரத்தில் ஒரு முழு வருடத்திற்கான பலனையும் பெற்றுவிடுகிறான் என்கிறார் சார்லஸ் ரிச்சர்ட்ஸ். ஆம், நேரத்தை நிர்வகிக்கும் திறன் ஒரு நிறுவனத் தலைவரைப் போலவே அதன் ஊழியர்களும் வளர்த்து கொள்ள வேண்டிய பண்பாகும். நேர நிர்வாகம் என்று வருகையில் பெரும்பாலான வெற்றியாளர்கள் கடைபிடிப்பது நான்கு டி சூத்திரம். ட்ரிக்ஸ் வித்தைகள், டிப்ஸ் குறிப்புகள், டூல்ஸ் கருவிகள், டாக்டிக்ஸ் யுத்திகள். இவை நான்கும் மிகச்சிறந்தவை, ஆற்றல் மிக்கவை, பயன் தரக்கூடியவை. இந்த நான்கு டீகளை சரியாக நாம் வெற்றிக்கு பயன்படுத்த வேண்டும். கூடுதலாக இன்னும் ஒரு டீயை, அதாவது தாட் எனும் டீயை சேர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் நம் எண்ணம். உங்களை சுற்றி பாருங்கள், அனைத்துமே யாரோ ஒருவருடைய மனதில் விதையாக முளைத்த ஒரு எண்ணம்தான். நீங்கள் வாழ்க்கையை நேசிப்பவராக இருந்தால் இந்த டி யுத்தியை சரியான முறையில் பயன்படுத்தி நீங்கள் சேமிக்கும் நேரத்தை அப்படியே உங்கள் எதிர்கால சுக வாழ்க்கைக்கு முதலீடு செய்யலாம். ஆம், இந்த நான்கு டீயை சரியாக புரிந்து கொண்டு செயல்பட்டால் எந்திரமயமான வாழ்க்கைக்கு நடுவே நிலாச்சோறுக்கும் நேரம் ஒதுக்க முடியும். குழந்தைகளுக்கு பட்டாம்பூச்சி பிடித்து தர முடியும். சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி.